வணக்கம் மக்களே! இன்னைக்கு நம்ம மார்க்கெட்ல நல்ல ஒரு வாலடைல் பார்த்தீங்கன்னா இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. நிஃப்டி 50 ஓப்பன் ஆனதும் ஒரு நல்ல பாசிட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ கொடுத்தது. கிட்டத்தட்ட 100 பாயிண்ட்ஸுக்கு மேலான ஒரு ஏற்றத்தை நிஃப்டி 50 போஸ்ட் பண்ணியிருந்தது. ஆனா, அது நிலைக்கல ரொம்ப நேரத்துக்கு. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா, இறங்க ஆரம்பிச்சிருச்சு. ஒரு கட்டத்துல நெகட்டிவ்க்கே வந்து நிஃப்டி 50 போயிட்டு, இப்போ அகெயின் பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன ரெக்கவர கொடுத்து பாசிட்டிவா வந்து ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. பட் நிலைக்குமான்னு பார்க்கணும். பட் இன்னைக்கு டேல நம்ம மார்க்கெட்ல ஒரு நல்ல வாலடைல் வந்து இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. பட் இருந்தாலும் நம்ம மார்க்கெட் வீக்கா இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஏன்னா ஓப்பனிங்ல நல்லா பாசிட்டிவா வந்ததும் கண்டிப்பா எஃப்ஐஐஸ் வந்து வித்து வீசியிருப்பாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா சடனா பார்த்தீங்கன்னா மார்க்கெட்ல ஒரு சரிவு ஏற்பட்டிருந்தது. பட் இருந்தாலும் இன்னைக்கு வைடா நம்ம மார்க்கெட்ல அந்த அளவுக்கு பெரிய ஒரு இம்பாக்ட் எல்லாம் இல்லை. போர்ட்ஃபோலியோவும் இப்போ வரைக்கும் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கு. அதுவும் காலையில பாசிட்டிவா போகும்போது போர்ட்ஃபோலியோலையும் ஒரு நல்ல ஒரு ஏற்றம் இருந்தது நிஃப்டியை காட்டிலும். பட் இப்போ பர்ஃபார்மன்ஸ் நல்லா தான் இருக்கு. பட் இருந்தாலும் காலையில இருந்த அளவுக்கான ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருக்கான்னு கேட்டால் இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும். ஸோ இன்னைக்கு பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் லார்ஜ் கேப் பிரைவேட் வங்கி பங்குகள் கிட்ட எந்த ஒரு சப்போர்ட்டும் இல்லை. HDFC, அந்த ஆக்சிஸ், அடுத்தது ICICI போன்ற வங்கிகள் எல்லாமே இன்னைக்கு டேல சுமாரான ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் வந்து கொடுத்துட்டு இருக்கு. இதுல Axis bank negative, ICICI bank negative, Kotak பார்க்கும்போது நெகட்டிவ், HDFC சின்னதாக பாசிட்டிவ்ல ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. ஆக்சிஸ் பேங்க் அதிகப்படியான இறக்கம், அரௌண்ட் ஒரு 2% வரைக்கான இறக்கத்தை கொடுத்துருக்கு. என்ன காரணம்னா, ஸோ அங்கே வந்து ஒரு இஷ்யூ நடந்திருக்கு. என்னன்னா, பேங்க்ல இருக்கிற ஒரு எம்ப்ளாயி வந்து அங்கே இருக்கக்கூடிய கஸ்டமர்ஸோட அக்கௌண்ட்டை வந்து முறைகேடாக பணத்தை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்காக சில பேருக்கு வந்து அந்த அக்கௌண்ட்டை வித்துருக்கிறதா ஒரு டேட்டா கொடுத்துருக்காங்க. இதில் தனிநபர் அக்கௌண்ட்டும் அடங்கும், அதே மாதிரி கார்ப்பரேட் போன்ற பெரிய பெரிய அக்கௌண்ட்டும் வந்து அடங்கும்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் இன்னும் என்னென்ன நடந்திருக்குங்கிற ஒரு இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு. போலீஸ் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறதாவும் ஒரு டேட்டா வந்து கிடைச்சிருக்கு. பட் இந்த மாதிரி தொடர்ந்து ஒவ்வொரு வங்கியிலையும் ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. ஒருத்தன் என்னன்னா கஸ்டமரோட பணத்தை எடுத்து அவன் பாட்டுக்கு எஃப்டியில் வந்து ப்ளே பண்ணி விளாண்டு எல்லா பணத்தையும் வந்து விட்டுட்டு இருக்கான். ஸோ இந்த மாதிரி என்னென்னமோ வந்து நடந்துட்டு இருக்கு. பட் இதுக்கு வந்து நம்ம அப்படியே தூக்கி பேங்க்கு குற்றம் சாட்ட முடியாது. ஸோ அவங்களுக்கு கண்ணுக்கு பட்டது உடனே பார்த்தீங்கன்னா போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை விசாரணை நடக்கட்டும், என்ன ஆகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். பட் இது ஒரு சின்ன ஒரு செய்தியாக தான் வந்து எனக்கு வந்து கிடைச்சது. பெரிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா போட்டதும் இந்த செய்தி கிடைச்சதான்னு கேட்டால் இல்லை. பார்ப்போம் இது இன்னும் வந்து ஏதாச்சும் உக்கிரமாக மாறுதா அப்படின்ட்டு. அடுத்தது இண்டஸ்இண்ட் பேங்க் இன்னைக்கு டேயில் 2.5% வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. என்ன காரணம் அப்படின்ட்டு போய் தேடி பார்த்தோம்னா, ஸோ இண்டஸ்இண்ட் பேங்க் பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட்டை கொடுத்துருக்காங்க. நாங்கள் வந்து இந்த FY26 முடிவில் எங்கள் பேலன்ஸ் ஷீட் வந்து சுத்தமாக மாறிடும், அப்படியே க்ளீனாக ஆயிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது புது மேனேஜ்மெண்ட் டீம் இண்டஸ்இண்ட் பேங்க்கை நல்லா வழிநடத்தி கொண்டு போவாங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து இண்டஸ்இண்ட் பேங்க் இப்போது 2.0 அடியெடுத்து வைக்குதுங்கிற ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ நல்லபடியாக கொண்டு போனால் நமக்கும் மகிழ்ச்சியான ஒரு விஷயம்தான். ஸோ சீக்கிரம் வந்து நமக்கு ஒரு ப்ராஃபிட் புக் பண்ணுறதுக்கான ஒரு இடத்த இண்டஸ்இண்ட் பேங்க் ரீச் ஆகுமாங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். ஸோ இதனால் இன்னைக்கு டேயில் இந்த பங்கும் ஒரு 2.5% ஏறி இருக்கு. இது தொடரணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு ஆசையாகவும் வந்து இருக்கு. அதே சமயத்தில் இந்துஸ்தான் யூனிலிவர் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அந்த அப்டேட்னா, ஸோ இந்துஸ்தான் யூனிலிவரோட பிஸ்னஸ் அப்டேட் வந்து எக்ஸ்பெக்டேஷனை விட கொஞ்சம் சுமாராக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு செய்தி வந்திருக்கு. சேல்ஸ் வந்து லோவாயிருக்குங்கிற ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. இதனால் இன்னைக்கு டே மார்க்கெட் ஓப்பனிங்கில் ஒரு 2% வரைக்கான ஒரு இறக்கத்தை இந்துஸ்தான் யூனிலிவர் கொடுத்தது. பட் இப்போ ரெக்கவர் ஆகி ஃப்ளாட்டாக வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நோ லாஸ் நோ கெயினுங்கிற ஒரு இடத்துல தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பட் இருந்தாலும் இந்த ஜிஎஸ்டி எஃபெக்ட் எல்லாம் வந்து காரணமாக காட்டுறாங்க. ஜிஎஸ்டி கட் பண்ணியே வெறும் 7 நாள் தான் ஆச்சு. அதெல்லாம் போக எஃப்எம்சிஜி கம்பெனிஸ் ஆல்ரெடி சப்ளை பண்ண இன்வென்ட்ரிஸும் வந்து கடையில் இருக்கும். ஸோ உடனே வந்து எல்லா பெனிஃபிட்டும் வந்து ஏற்பட்டுறாது. இந்த எஃப்எம்சிஜியை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்டோபர் இல்லை அக்டோபருக்கு மேலே தான் ஸோ இந்த ஜிஎஸ்டியோட ஒரு விஷயமெல்லாம் ஏற்படும். அதே நேரத்தில் ரொம்பலாம் பெரிய அளவுக்கு ஒரு மாற்றமும் வராதுங்கிறத நம்ம ஒத்துக்கணும். ஸோ ஓரளவு வந்து பொருட்களோட விலை கம்மியாகும். அதே நேரத்தில் இவனுங்க எப்படி பர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ அதை விட கொஞ்சம் கூடுதலாக தான் பர்ஃபார்ம் பண்ணுவாங்களே தவிர ஆஹா ஓஹோங்கிற வளர்ச்சி, லாப வளர்ச்சி இந்த மாதிரியெல்லாம் ஏற்படாது. ஸோ சேல்ஸ் க்ரோத் எப்படி இருக்குங்கிறத மட்டும் நம்ம பொறுத்திருந்து வந்து பார்ப்போம். ஸோ பிஸ்னஸ் அப்டேட் இப்படி தான் சொல்லுவாங்க. பட் ரிசல்ட் வரும்போது பெரிய அளவுக்கான ஒரு மாற்றம் இருக்கா இல்லையா, மோஸ்ட்டாக வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இருக்காது. இவ்வளோ நாள் நான் ஃபாலோ பண்ண விஷயத்தில் சொல்கிறேன். ஸோ என்ன நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா, ஸோ எஃப்எம்சிஜி அப்படின்னோடனே தான் ஞாபகம் வருது. ஜோதி லேப் பற்றியெல்லாம் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். ஏன்னா ஆல்ரெடி வந்து ஜோதி லேப் பற்றியெல்லாம் பலமுறை வந்து நம்ம வீடியோவில் டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே வந்து ரீசெண்டாக வந்து பேசுனது தான். ஸோ அதை எடுத்து நீங்கள் பார்க்கும்போது தெரியும். அண்ட் சீக்கிரமாகவே ஜோதி லேப்பை பற்றி திரும்ப டிஸ்கஸ் பண்ணுவோம். ஏன்னா ஸோ இந்த ஜோதி லேப் அண்ட் கோல்கேட் எல்லாம் அகெயின் பார்த்தீங்கன்னா ஒரு டவுன்ஃபாலை நோக்கி வந்துட்டு இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் லெவலை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணணும். நான் நெக்ஸ்ட் வந்து கன்சிடர் பண்ணும்போதோ இல்லை பண்ணுறதுக்கு சில நேரங்கள் முன்னாடியோ கண்டிப்பாக அந்த அப்டேட்டை உங்க கூட ஷேர் பண்ணுவேன். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ பொறுமையாக வந்து வெயிட் பண்ணுங்கள். மேபி ஏதாவது டவுட் இருந்ததுன்னா ப்ரீவியஸாக டிஸ்கஸ் பண்ண வீடியோவை நீங்கள் செக் பண்ணி பார்க்கலாம். அடுத்தது ஸோ எல்ஐசி கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்னன்னா, ஸோ எல்ஐசி இந்த ஜிஎஸ்டி கட்டில் அந்த ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா 1100 க்ரோர்ஸ் பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளோவாக வந்திருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு பக்கம் யாரும் இன்சூரன்ஸே போடுறது இல்லை, ஜிஎஸ்டி குறைச்சி அப்படி இப்படின்ட்டு ஒரு பக்கம் குறை சொன்னாலும் கூட எல்லாரும் வந்து போட்டுட்டு தான் இருக்காங்க. இந்த ஜிஎஸ்டினால, அதுவும் ஜிஎஸ்டி குறைப்புனால இந்த இன்சூரன்ஸ் போடுவது அதிகமாயிருக்குங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். பட் அதை அப்படியே வந்து மாற்றி பெரிய அளவுக்கு பிரச்சாரம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. என்னதான் பண்ணாலும் இது ஒரு நல்ல விஷயமா தான் நான் வந்து பார்க்குறேன். Life insurance and health insurance போடுபவர்களுக்கு, அதுவும் புதுசாக வந்து ஒருத்தரை போட ஊக்குவிக்கிறதுக்கும் இந்த செயல் ஒரு நல்ல செயலாக பார்க்குறேன். கண்டிப்பாக இன்சூரன்ஸ் வந்து போடக்கூடியவர்கள் அதிகமாவாங்க. ஸோ இவங்களும் ப்ரீமியமாக விற்று தள்ளுவாங்க அப்படின்னு தான் என்னுடைய ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. வந்த டேட்டாவும் அதுதான் பார்த்தீங்கன்னா சொல்லுது. அடுத்தது பிஜி எலக்ட்ரோபிளாஸ்ட் கிட்ட இருந்து ஒரு அப்டேட். ஆந்திராவில் ஒரு 50 ஏக்கர் நிலத்தை வந்து அக்யூர் பண்ணுறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல fridge, washing machine, air conditioner இந்த மாதிரி அது போக இன்னும் சில எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம் எல்லாம் ரெடி பண்ண போகிறதா ஒரு அப்டேட்டை வந்து கொடுத்துருக்காங்க.
இதுக்கு ஒரு 1000 கோடி வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறதாவும் ஒரு அப்டேட் வந்து நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ ஒரு வருஷத்தில் 1.2 மில்லியன் ஃப்ரிட்ஜ் வந்து தயாரிக்கிற அளவுக்கான கெப்பாசிட்டியை நாங்கள் முதல் கட்டமாக உருவாக்குவோம் அப்படின்ட்டும் இந்த பிஜி எலக்ட்ரோபிளாஸ்ட் சொல்லியிருக்காங்க. இது பிஜி எலக்ட்ரோபிளாஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பாசிட்டிவான ஒரு நியூஸாக பார்க்கப்படுது. பட் இருந்தாலும் இதெல்லாம் இப்போ வேல்யூவேஷன் கொஞ்சம் அதிகமாக வந்து இருக்கு. ஸோ ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய வேல்யூவேஷன் இருக்கக்கூடிய பங்குகள் பக்கம் நம்ம கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம் எத்தனை பங்குகள் நமக்கு வாய்ப்புகளை கொடுக்குதுன்ட்டு. இன்னும் சில பங்குகள் எல்லாம் ஃபோக்கஸ் லிஸ்ட்ல இருக்கு. அந்த பங்குகளும் விரைவில் வாய்ப்புகளை கொடுக்கும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இதெல்லாம் வந்து நம்ம பிடிக்கிறதுக்கே நம்ம கையில் கணிசமான ஒரு அமௌண்ட் வேணும். அதனால பொறுமையாக இருப்போம். நம்ம ஆல்ரெடி பண்ணி வச்ச பிளான் அண்ட் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கக்கூடிய பங்குகள் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய இடத்த வரும்போது அதை ஃபஸ்ட்டு நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணுங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்தாக இருக்குது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லூபின் கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ லூபின் பார்த்தீங்கன்னா விசோ ஃபார்மா அப்படிங்கிற ஒரு நெதர்லாண்டை சேர்ந்த ஒரு நிறுவனத்தை வந்து ஒரு 190 மில்லியன் யூரோக்கு அக்யூர் பண்ணியிருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஐ ஹெல்த்துக்கு ரிலேட்டடான ப்ராடக்டை வந்து தயாரிக்கக்கூடிய நிறுவனமாக வந்து இருக்குது. ஸோ இது லூபின்க்கு ஒரு பாசிட்டிவ் நியூஸாக இருக்குது. இன்னைக்கு டேல ஃபார்மா செக்டார் பார்க்கும்போது ஒரு மிக்ஸ்டு பர்ஃபார்மன்ஸ் தான் வந்து கொடுத்துட்ருக்கு. சைடஸ் பாசிட்டிவ், அதே மாதிரி சன் ஃபார்மா பார்க்கும்போது பாசிட்டிவ்ல போயிட்டு இருந்தது. ஆரோ ஃபார்மா பார்க்கும்போது ஃப்ளாட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்போ நாட்கோ ஃபார்மா பார்க்கும்போது இன்னைக்கு டேல ஒரு 1.5% இறங்கியிருக்கு. இதே டாக்டர் ரெட்டி நம்ம எடுத்து பார்த்தோம்னா அவன் ஒரு 1% வரைக்கான ஒரு இறக்கத்தை கொடுத்துருக்கான். ஸோ எல்லா பக்கமும் ஒரு மிக்ஸ்டு பர்ஃபார்மன்ஸ் தான் இப்போ வரைக்கும் வந்து ஏற்பட்டு இருக்கே தவிர, ஸோ ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் க்ரோத் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டேயில் ஏற்படலை. அதுவும் IT sector பங்குகள் பார்க்கும்போதும் ஓப்பனிங்ல நல்ல பர்ஃபார்மன்ஸ் இருந்தது. ஆனால் இப்போ கரண்ட்டாக பார்க்கும்போது எல்லா பர்ஃபார்மன்ஸ் அப்படியே தலைகீழாக வந்து மாறிடுச்சு. டிசிஎஸ் எல்லாம் அரௌண்ட் ஒரு 1% வரைக்கும் ஏற்றத்தை கொடுத்தது. பட் இப்போ ஃப்ளாட்டாக நெகட்டிவாக வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பார்ப்போம் என்ன கதை அப்படின்ட்டு. இதுக்கப்புறம் ஒரு பாசிட்டிவ் க்ளோசிங் ஐடி பங்குகளில் ஏற்படுமான்ட்டு. நெக்ஸ்ட் பார்க்கும்போது ஸோ பிடிசி இந்தியா கிட்டேருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்டேட்னா, இந்த பிடிசி இந்தியாவோட சப்சிடரியான பிடிசி ஃபினான்ஷியல் கம்பெனியில் ஒரு என்பிஎஃப்சி நிறுவனத்தில் 3 இண்டிபெண்ட் டைரக்டர் ஒரேடியாக வந்து வேலையை விட்டுட்டு போயிருக்கிறதா ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. என்ன ரீசன்னு கேட்கும்போது இந்த கம்பெனியில் கார்ப்பரேட் கவர்னன்ஸ் இஷ்யூ இருக்குது அப்படின்ட்டும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எங்களால் வந்து சுதந்திரமாக செயல்பட முடியல, ஸோ கம்பெனியில் பல அழுத்தங்கள் இருக்குது அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது பிடிசி இந்தியாவுக்கு ஒரு நெகட்டிவ் நியூஸாக வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ இது வந்து கொஞ்சம் கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஸோ இந்த பிடிசி இந்தியாவையும் வந்து கைமாறப்போது கைமாறப்போதுன்னு நான் இதுக்கு முன்னாடி வந்து ஒருக்கா ஃபோக்கஸ் பண்ணி நான் அதிலிருந்து எக்ஸிட்டும் ஆகிட்டேன். அப்போ இருந்து வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதானி வாங்க போகிறதா சொன்னாங்க, இன்னும் அவங்க வாங்க போகிறதா சொன்னாங்க. பட் யார் கைக்கும் போக மாட்டேங்குது. ஸோ இப்போ பங்குலையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த பிடிசி இந்தியாவை ஃபோக்கஸ் பண்ணுறவங்க கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். அடுத்தது டாடா பவர் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ டாடா பவர் பார்த்தீங்கன்னா வால்வோ எலக்ட்ரிக் கமர்ஷியல், அதாவது இந்த எய்ச்சர் மோட்டார் கூட வந்து ஒரு 2 பேரும் சேர்ந்து ஒரு பார்ட்னர்ஷிப் பண்றாங்க. எதுக்குன்னா, இந்த எய்ச்சர் மோட்டாரோட எலக்ட்ரிக் வெஹிக்கிளுக்கு சார்ஜிங் ஸ்டேஷன் ஃபெசிலிட்டியை வந்து டாடா பவர் கொடுக்க போறதா ஒரு செய்தி வந்திருக்கு. இது டாடா பவருக்கு நல்ல செய்தி. அதே தான் எய்ச்சர் மோட்டாருக்கும். ஸோ அவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட்னர் சார்ஜிங் ஸ்டேஷன் கிடைச்சிருக்காங்க. ஸோ அந்த இடத்துல அவங்களுடைய வண்டிகளை வாங்கியிருக்கக்கூடிய உரிமையாளர்கள் பயன்படுத்திக்கலாம்ங்கிற ஒரு செய்தி எய்ச்சருக்கும் ஒரு நல்ல செய்தி. பட் இதனால என்ன வருமானம் வரும் டாடா பவருக்கு அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு வெளிப்படையாக வந்து தெரியல. ஸோ அதை பற்றி நம்ம செக் பண்ணுவோம். செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். ஏன்னா இந்த சார்ஜிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காகவே டாடா பவர் பார்த்தீங்கன்னா ஒரு சப்சிடரியை வந்து அமைச்சிருக்காங்க. ஸோ இந்த சப்சிடரி எப்படி பர்ஃபார்ம் பண்ணுதுங்கிறத பார்க்க உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா சொல்லுங்கள். அதை நானும் வந்து செக் பண்ணிவிட்டு உங்கள் கூட டிஸ்கஸ் பண்ணுறேன். அடுத்தது ஓஎம்சி கம்பெனிஸ் இன்னைக்கு டேல ஒரு சூப்பர் டூப்பர் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கு. இவனுக்கு வாட்டுக்கு ஏதாச்சும் நடந்த ஒரு செய்தியவே காரணம் காட்டி திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னா ஒரு ஏற்றத்தை வந்து கொடுக்க வச்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு டேல எல்லா ஓஎம்சி கம்பெனிஸும் நல்ல பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணியிருக்கு. அதே மாதிரி பல பிஎஸ்யூ பங்குகளும் இன்னைக்கு டேல ஓரளவு பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கு. ஸோ இந்த கெயிலு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆர்இசி, பிஎஃப்சி இதெல்லாமே இன்னைக்கு டேல நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கு வீக்கான ஒரு மார்க்கெட்லேயும். ஸோ இந்த கம்பெனி ஏறினதுக்கு இந்த கவர்மெண்ட் கிட்டேருந்து வரக்கூடிய அந்த நிவாரண பணம் கூடவே க்ரூட் ஆயிலோட ப்ரைஸில் இது பெரிய மாற்றம் இல்லாதது, இது பாசிட்டிவாக வந்து ஆக்ட் ஆயிருச்சு அப்படின்ட்டு தான் ஒரு கிளைம் வந்து வச்சுருக்காங்க. பட் பரவாயில்ல, நம்மளை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல செய்தி. ஆயில் ETF ஒரு 1.5% ஏறி இருக்கு. ஸோ ஆயில் ETF திரும்ப நமக்கு வாய்ப்பை கொடுத்துட்டு தான் இருந்துட்டு இருக்கு. ஸோ கிடைக்கும் போது அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நம்ம கணிசமாக கரெக்டாக வந்து பிடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணணுங்கிறது என்னுடைய ஒரு வியூ பாயிண்ட்டாக இருக்குது. நான் அதை தான் பண்ணிட்டு இருக்கேன். அது இந்த இடத்துல டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கேன். பட் என்றைக்குமே ஒரு சூப்பர் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் வந்து பார்க்கணும். இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.